Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். இந்த வருடத்துல இன்னும் 7 நாட்கள் தான் இருக்கிறது. இந்த வருடத்தை நம்ம முடிக்க போகிறோம். அதற்கு முன்பதாக நம்மை ஆராய வேண்டியது அவசியமா இருக்கிறது. இப்போ நம்ம பாவம் செய்து சில காரியங்கள் இந்த வருடத்துல கூடுதலாக செய்திருப்போம். போய் பேச மாட்டேன் என்று சொல்லி போய் பேசியிருப்போம். அல்லது கூடுதலாக கூடக்கூடாத நண்பர்களோடு +2 முடிச்சுட்டு காலேஜுக்கு போனவங்க எத்தனையோ பேர் காலேஜ் பசங்க கூட சேர்ந்து பல தவறுகளை கற்றுக்கொண்டு இருப்பாங்க. கெட்ட வார்த்தை பேசுறதா இருக்கட்டும், இல்லை தேவையில்லாத பழக்கங்களை கற்றுக்கொள்ளுகிறதா இருக்கட்டும், மது இந்த மாதிரி காரியங்கள் ஒரு ஒரு 19, 20 வந்த உடனே பிள்ளைகள் எல்லாரும் நண்பர்களோடு சேர்ந்து பல காரியங்களில் ஈடுபடுவது உண்டு. இது போல இருக்கிற நேரங்கள்ல நீங்க உங்களுடைய காரியங்கள்ல தேவனை கண்டு என்னைக்காவது ஓடி ஒளிந்தது உண்டா? ஐயோ நான் சர்ச்சுக்கு வரமாட்டேன், ஐயோ ஜெபமா நான் பண்ண மாட்டேன், நாளா பண்ண ஆண்டவர் கேட்க மாட்டார், உங்களுக்குள்ள ஒரு குற்ற உணர்வு இருக்கும் இல்லையா? அப்படின்னு சொல்லி இந்த கடைசி நாட்கள்ல நீங்க நின்று கொண்டு இருப்பீங்க. உங்களை பார்த்து தான் கேட்கிறாரு. பாருங்க, ஆதியாகமத்துல ஆதாம் பாவம் செய்தான். அவங்க அந்த பழத்தை சாப்பிட்ட உடனே நிர்வாணிகள் என்று இரண்டு பேரும் அறிந்து கொண்டார்கள். அந்த நிர்வாணிகள் என்று தெரிந்த உடனே தேவனாகிய கர்த்தர் வருகிறார், தேடி வருகிறார். அவர் வருகிற சத்தம் கேட்டோன்னு இவங்க என்ன பண்றாங்க, ஓடி போய் செடிகளுக்குள்ள தன்னை ஒளித்து கொள்ளுகிறார்கள். அப்பதான் ஆண்டவர் கூப்பிட்டு கேட்கிறாரு. நான் உங்களுக்கு அந்த வசனத்தை வாசிக்கிறேன். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 9வது வசனம். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கிறாய் என்றார். ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய் என்று கேட்டார். இன்னைக்கு வாலிப பிள்ளைகளாகிய தேவ பிள்ளைகளாகிய உங்களை சகோதர சகோதரிகளாகிய உங்களை நோக்கி கர்த்தர் கேட்கிறாரு, நீங்க எங்க இருக்கிறீங்க? இந்த கடைசி இந்த வருடத்துல இந்த கடைசி நாட்கள்ல நீங்க எந்த இடத்துல இருக்கிறீங்க? தேவ சபையில இருக்கிறீங்களா? உலகத்துல இருக்கிறீங்களா? சாபத்துல இருக்கிறீங்களா? பாவத்துல இருக்கிறீங்களா? இல்ல எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறீங்க? நீங்க எங்க இருக்கிறீங்க? என்னிடத்துல முகத்தை காட்ட முடியாதபடிக்கு, ஜெபிக்க கூடாதபடிக்கு, வேதம் வாசிக்க கூடாதபடிக்கு, சபைக்குள்ள நுழைவ கூடாதபடிக்கு நீங்கள் பாவம் செய்து விட்டு என்னை கண்ட நேரத்துல நீங்க ஓடி ஒளிந்து கொள்ளுகிறீர்களா? போதகரை கண்டால் ஓடி ஒளிந்து கொண்டுகிறீர்களா? இப்படிப்பட்ட உங்களை பார்த்து தான் கேட்கிறாரு. உங்க பெயரை சொல்லி கூப்பிட்டு நீ எங்கே இருக்கிறாய் என்று உங்களை பார்த்து கேள்வி கேட்கிறார். நீ பாவம் செய்துவிட்டு சாபத்தை வருவித்து கொண்டு இன்னைக்கு ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிறாயா? ஐயோ இந்த வருஷம் வந்தா கண்டிப்பா புடிச்சி கடைசி வருஷம் நீ இதையெல்லாம் கன்ஃபெஸ் பண்ணு, இதெல்லாம் அறிக்கையிடு, புது வருஷத்துல புதிய மனிதனா வான்னு சொல்லி நம்மளை எல்லாருக்கும் அவங்க ரொம்ப வற்புறுத்துவாங்க. நம்ம விட வேண்டியதை விட வேண்டியதா இருக்கும். இது நமக்கு பிடிச்சிருக்கு, கஞ்சா பிடிச்சிருக்கு, சாராயம் பிடிச்சிருக்கு, சிகரெட் பிடிச்சிருக்கு, இல்ல பெண்களா இருந்தா பலவிதமான வேற வேற காரியங்கள் பிடித்திருக்கு. அது அவங்க அவங்களுக்கு தான் தெரியும் இல்லையா? அப்போ நான் வந்தா இவங்க என்ன பண்ணுவாங்க, பரிசுத்தமாக புது வருஷத்துக்குள்ள போறோம், ஆண்டோட வருகை சமீபம்ன்ற அந்த காரியத்தை சொல்லி என்னை மறுபடியும் கிறிஸ்துவுக்குள்ள கொண்டு போயிடுவாங்க, நான் மறுபடியும் இந்த காரியத்தை செய்ய முடியாது, அப்புறம் என் அந்த ஃப்ரெண்ட்ஸுங்களை பார்க்க முடியாது, அப்புறம் நான் ஆசைப்பட்டதை விருப்பப்பட்டதை செய்ய முடியாது என்று சொல்லி ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிறீங்களா? உங்களை பார்த்து தான் கர்த்தர் கேட்கிறாரு, நீங்க என்ன செய்து கொண்டிருக்கிறீங்க அப்படி சொல்லிட்டு. அதே மாதிரி எப்படி ஆதாம கூப்பிட்டு நீ எங்கே இருக்கிறாய்ன்னு கேட்டாரோ அதே போலதான் ஆகார் கூட என்ன பண்ணாலாம், தன்னுடைய நாச்சியாரை அற்பமா எண்ணினதனால் அவ கடுமையா நடத்தினால் அங்கிருந்து ஓடி வந்து விட்டாள். அவளையும் பார்த்து தேவதூதன் கேட்கிறாங்க. இங்க பாருங்க, அதே ஆதியாகமத்தின் புத்தகம் 16ஆம் அதிகாரத்துல 8வது வசனம் வாசிக்கிறேன். சாராயின் அடிமை பெண் ஆகிய ஆகாரே, எங்கே இருந்து வருகிறாய், எங்கே போகிறாய்? சில பிள்ளைங்க என்ன தெரியுமா பண்ணிருப்பாங்க, அப்பா அம்மா பேச்சுக்கு கீழ்ப்படியாம வீட்டை விட்டு ஓடி வந்திருப்பாங்க. இல்ல இதே அந்த ஆதாம போல ஓடி ஒளிந்து கொண்டிருப்பாங்க. சொந்தக்காரங்க வீட்டுல அங்க இங்க அம்மா திட்டுறாங்க, அப்பா அடிக்கிறாங்க, நான் பாட்டி வீட்டுல இருந்துக்கிறேன், நான் தாத்தா வீட்டுல இருந்துக்கிறேன், நான் மாமா வீட்டுல இருந்துக்கிறேன்னு சொல்லி அங்க இங்க போய் நண்பர் வீட்டுல இருந்துக்கிறேன், நான் தனியா வீடு எடுத்து இருந்துக்கிறேம்மா, நான் உனக்கு பணம் அனுப்புறமான்னு சொல்லி ஜாலியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக போறாங்க. அதுக்குதான் ஆண்டவர் கேக்குறாரு, நீ எங்க இருந்து வர, எங்க போற, எங்க இருந்து வந்த நீ இப்ப எங்க போற, நீ உனக்கு எங்க போனா உன்னால வாழ முடியும்? உன் சொந்த அம்மா அப்பா கூடயே உன்னால வாழ முடியல, அவங்களுக்கு கீழ்ப்படியாம நீ ஓடி வந்து ஒளிஞ்சிட்டு இருக்கிற. அப்போ இதுக்கப்புறம் நீ எங்க போற, அங்க போனா மட்டும் நீ நல்லா வாழ்ந்துட முடியுமா? அதுதான் அவளை பாட்டி கேக்குறாரு. அதுக்கப்புறம் சொல்றாரு பாரு, நீ அந்த 9வது வசனத்துல, அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர், நீ உன் நாச்சியார் அண்டைக்கு திரும்பி போய் அவள் கையின் கீழ் அடங்கி இரு. தயவு செய்து உங்களை பார்த்து சொல்றாரு, ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய்ன்னு கேட்டாரு. ஆகாரே நீ எங்க இருந்து வருகிறாய், எங்க போற, தயவு செய்து நான் உங்களை சொல்றேன், போய் திரும்பி போய் உன் அம்மா அப்பாவுக்கு அடங்கி இரு, உன் போதகருக்கு அடங்கி இரு, உன்னை உருவாக்கின கர்த்தருக்கு அடங்கி இரு என்று கர்த்தர் உன்னை அழைக்கிறார். இது கடைசி நாட்கள். தேவ பிள்ளைகளை தயவாய் மனம் திரும்பி தேவன் அண்டைக்கு வாங்க. ஆதாமை போல ஒளிந்து கொள்ளாதீங்க, ஆகார போல குடும்பத்தை விட்டு தூரம் ஓடாதீங்க. நீங்க குடும்பத்தை விட்டு மட்டும் போல, தேவனுடைய ராஜ்யத்தை விட்டு, உன்னுடைய சொந்த பந்தங்களை விட்டு, கிறிஸ்துவத்தை விட்டு நீ விலகி போற. அதனாலதான் சொல்றாரு, நீ எங்கிருந்து வந்த, நீ எங்க போற, தயவு செஞ்சு உன் அப்பா அம்மாவுக்கும் போதகருக்கு கீழே, தேவனுக்கு கீழே அடங்கி இரு. ஏற்ற காலம் வரும்பொழுது உன்னை உயர்த்துவதற்கு தேவன் போதுமானவராய் இருக்கிறார். செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிற ராஜா, உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம். என் தேவனாகிய கர்த்தர் நீர் இறங்கி வந்து இது போல பாவம் செய்து விட்டு ஒழிந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை நோக்கி கெஞ்சுகிறோம் ராஜா. நீங்க அப்பா அவங்களை மறுபடியுமாக பழைய அப்பா உம்முடைய பிள்ளைகளாய் மாற்றி அப்பா பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதிக்கும்படி செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்துல செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.